அனைவருக்கும் வணக்கம். இந்திய அரசமைப்பு முகப்புரை. இந்திய மக்களாகிய நாம் இந்திய நாட்டினை இறையாண்மையும் சமநல சமுதாயமும் சமய சார்பின்மையும் மக்களாட்சி முறையும் அமைந்ததொரு குடியரசாக நிலவவும், அதன் குடிமக்களாகிய அனைவரும் சமுதாய பொறியியல், அரசியல், நிதி எண்ணம், வெளிப்பாடு, கோட்பாடு, சமய நம்பிக்கை வழிபாடு இவற்றில் தன்னுடைய சமூக நிலைப்படி
சமூக படிநிலை வாய்ப்பு மூலம் அவற்றில் சமன்மை ஆகியவற்றை எய்திட செய்யும். அவர்கள் அனைவருக்கும் தனி மனிதர்களின் மாண்பு, நாட்டு மக்களின் ஒற்றுமை, ஒருமைப்பாடு இவற்றை உறுதிப்படுத்தும் வகையில் உடன்பிறப்புரிமை வளர்க்கும் உள்ளமாக உறுதியளிக்கின்றன. நம்முடைய அரசமைப்பு பேரவையில் 1949ஆம் நவம்பர் 26ஆம் நாளாகிய இன்று இங்கிதனால் இந்த அரசவையை ஏற்று இயற்றி நமக்கு நாமே வழங்கிக் கொள்கிறோம். நன்றி.